குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோர்களே, இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி, உங்கள் இறைவனை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். அல்லாஹ்வை பயப்படுறது முக்கியம்தான். எல்லாருமே அல்லாஹ்வை பயப்படக்கூடியவங்க தான். ஆனால் பயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அல்லாஹ்வை எப்படி நீங்கள் பயப்படணுமோ அந்த முறையில் பயப்படுங்க. சயீத் இப்னு ஆமீர் அல்லாஹ் பயந்தாரு. அது உண்மையில அல்லாஹ்வுடைய அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய மிக முக்கிய முழுமையான பயம் கிடையாது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒட்டுமொத்த மனித குலத்தை விட நான் தான் அல்லாஹ்வை அதிகம் பயப்படக்கூடிய இடத்துல இருக்கிறேன்னாங்க. அப்ப மனிதர்கள் யாருமே முழுசாலும் பயப்பட முடியாது. அப்படி இருந்தும் சயீதுடைய பயம் அந்த அளவிற்கு இருக்கிறது என்றால் நம்முடைய வாழ்க்கையில பயமே இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ்வை பற்றிய பயம், அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால் ஏற்படக்கூடிய பயம் உள்ளத்தில் இல்லை. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சூரா அன்ஃபால் என்ற எட்டாவது அத்தியாயத்தில் பேசுகிறான், இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ வஜிலத் குலூபுஹும். முஸ்லிமான முஃமினான மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்பட்டால் உள்ள நடுங்குங்கிறான். ரப்புன்னு சொல்லிட்டா போதும், அல்லாஹ்னு சொல்லிட்டா போதும், அவனுடைய உள்ள ஆட்டோமேட்டிக்கா ஆட்டம்.